ஐங்குறுநூற்றின் வரலாறு. கடைச்சங்க காலத்தில் வாழ்ந்த கோச்சேரமான் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை எனும் புகழ்மிக்க வேந்தர் ஒருவர் தமிழ்ப் புலவர்க்கெல்லாம் தாய் போன்றவர். இவருக்கு தமிழ் இலக்கியங்களில் அகப்பொருட் பனுவல்கள் மேல் பெரிதும் ஈடுபாடு உண்டு. அகப்பொருள் அமைந்த ஐந்து திணைகளுக்கும் தனித்தனியாக நூறு நூறு செய்யுள்களாக எழுதி அவற்றை ஒரு நூலாக தமிழ் கூறும் நல்லுலகிற்கு வழங்க வேண்டும் என்று விரும்பினார். இந்த பணியை சிறப்பாகச் செய்ய தன்னுடைய ஆருயிர் நண்பரான புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் என்னும் நல்லிசை புலவர்பால் அந்த கருத்தை கூறினார். கூடலூர் கிழார் அவரே சிறந்த புலவராக இருந்தாலும் தானே எழுதி முடிக்க அவர் துணியவில்லை. ஒவ்வொரு நல்லிசை புலவரும் ஒவ்வொரு திணையை பாடினால் சிறப்பான நூலாக அமையும் என்று எண்ணினார். ஆகவே ஒவ்வொரு திணையையும் அத்திணையை பாடுவதிலே சிறப்பாற்றல் உடைய புலவர்கள் ஐவர்களை தேர்ந்தெடுத்தார். தன்னுடைய கருத்தினை அவர்களிடம் கூறி தனித்தனியே நூறு நூறு பாடலாக அவர்களை பாடுவித்து அவற்றை ஒருங்கே தொகுத்து ஐங்குறுநூறு எனப் பெயரிட்டு மன்னருக்கு வழங்கினார் என்பதே வரலாறு.